மோகன் தம்பி வாங்க, வணக்கம். எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் டன், தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. நல்லா இருக்கீங்களா? எங்கே தம்பி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஹைதராபாத்தா இல்லை லோக்கலாப்பா? எங்கே இருக்கீங்க? அக்கா நானும் வந்துட்டேன். ஐயோ வாங்க வாங்க சுவாமி தம்பி வணக்கம். எப்படி இருக்கீங்க சுவாமி தம்பி? ஐயோ நீங்கள் ஏன் நேத்தி வரல? ரொம்ப மிஸ் பண்ணோம். நான் நலம் அக்கா, நீங்கள் அக்கா? நான் நல்லா இருக்கேன் தம்பி. ஹரியானால இருக்கீங்களா? ஓகேப்பா, டேக் கேர்ப்பா, பார்த்து கவனமாக இருக்கேன் அக்கா. பாய் பாய்ப்பா, பாய்ப்பா. பார்த்துக்குங்க மோகன் தம்பி, உடம்புனா பார்த்துக்குங்க, வேலை வேலைக்கு சாப்பிட்டுக்குங்க. மோகன் தம்பி அன்பு கலந்து இனி உனக்கு. ஐயோ சாமி தம்பி உங்களை ரொம்ப மிஸ் பண்ணோம் நேத்தி. நீங்கள் வரலனோட மாதிரி இருந்துச்சு. ஒரு 30 நாள் எப்படி ஓட்ட போகிறோமோ தெரில. மோகன் தம்பி அன்பு கலந்த இனிய வணக்கங்கிறாங்க நம்ம தம்பி. அக்கா நேற்றே கொண்டு போய் விட்டாங்க ஈராக் பார்ட்னர். அப்படிங்களா? அப்புறம் ஃபோனு தம்பி எப்படி ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க? ஃபோன் யூஸ் பண்ண அலோடு உண்டுங்களா? Iraq partner.
அக்கா வாங்கக்கா. சுடர் அக்கா, என் அன்பு உறவுகளே வணக்கம். வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? எப்படிக்கா இருக்கீங்க? சும்மா சொன்னேன் அக்கா, அங்கே கொண்டு போகவில்லை. நேற்று கம்பெனியில் வேலை அதிகம் அக்கா. அப்படியா? ஓகே தம்பி. சரி, நீங்கள் அதான் ஆளை காணோன்னோட்டி கிளம்பிட்டீங்களோன்னு நினச்சோம். அக்கா சுடர் அக்கா, உடம்பு எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்கீங்களாக்கா? அம்மும்மா இருப்பாங்கன்னு நேற்று நினச்சிக்கிட்டு இருந்தோம். அம்மும்மா இருந்தாங்களா என்னன்னு தெரியல. அவங்களும் கொஞ்சம் வேலையாக இருப்பாங்க, கல்யாண வேலையா. ஆனால் நீங்கள் வரலன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். சுடரம்மா அன்பு கலந்த இனிய வணக்கங்கிறாங்க. நலம் சாய்மாங்கிறாங்க அக்கா. நலம் சாய்மாங்கிறாங்க அக்கா. சுவாமி தங்கம் வணக்கம் பாங்கிறாங்க அக்கா. அண்ணா எல்லாம் நல்லா இருக்காங்களாக்கா? சுடரக்கா, என்னக்கா சமையல்? சுவாமி தங்கம் வணக்கம் பாங்கிறாங்க. தென்றல் காற்றே தென்றல் காற்றே செய்தி ஒன்று கேட்டேன். கன்னி கோலம் போட யாருக்கு கல்யாணம்? மாமாவுக்கு போடுங்க சார் வெடியும். மாமாவுக்கு கல்யாணம். அவங்க கொழுந்தனார் பையனுக்கு கல்யாணம்ப்பா, பிப்ரவரி 2, நாளைக்கு தான். அதனால் அம்மும்மா வரமாட்டாங்க, பிஸியாக இருப்பாங்க. ரசம் கொள்ளு துவையல். ஓகேக்கா. கொள்ளு துவையல்லாம் என்னக்கா, எல்லாம் வறுத்து வச்சு அரைப்பீங்களாக்கா? தேங்காய் புளி மிளகாய் எல்லாம் வச்சு அரைப்பீங்களா? கொள்ளையும் வறுத்து வச்சு. ஓ முருகா ஓடுறா சாமிங்கிறாங்க. இந்த மாமா கல்யாணம் வர்றாங்க. ஆமாம்டாங்கிறாங்க அக்கா. ஓகேக்கா ஓகேக்கா. நான் அரைச்சதே இல்லைக்கா. அம்மு அக்கா வேண்டாம்ங்கிறாங்க.
மாமாவுக்கு வேற பொண்ணு பார்க்கிறேன். பாருங்க பாருங்க பாருங்க. சளிக்கு நல்லதுமா? சளிக்கு நல்லதாக்கா? உடல் எடை குறைய சாப்பிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். சளிக்குமே நல்லதா? இப்போ தயிர் சாதம் கிண்டிட்டேன்ப்பா. சூப்பராக தயிர்னா நிறையா ஊற்றி பால் ஊற்றி சாப்பிட வாங்க எல்லாம். தாளித்து கடுகு உளுத்தம் பருப்பு மிளகாய் கடலப்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிருக்கேன். கொதிக்க கொதிக்க இருக்கு. சளிக்கு நல்லது சைமாங்கிறாங்க அக்கா. நல்லதுமாங்கிறாங்க. என்னப்பா யாருமே காணோம். வாங்கப்பா வாங்க. 1 hour தான், 1 ஹவருக்கு மேலே போடல. வாங்க வாங்க. ஆமாம்மா, அவருக்கு சளி இருமல், அதான் தூதுவளை ரசம். அப்படியாக்கா? அக்கா அதெல்லாம் நான் செஞ்சதே இல்லைக்கா தூதுவளை ரசம்னா. எங்கே பார்த்தாலும் சளியாக தான்க்கா இருக்கு, பார்த்துங்கக்கா. பனி இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. பனி இப்போதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ சாப்பாடு எடுத்து வைக்க தான் கொஞ்சம் லேட் ஆகட்டுமா? இப்போ வைக்கிட்டா? சுவாமி தம்பி இருக்கீங்களா? வேலையா? என்ன சாப்பாடுக்கா? தயிர் சாதம் தம்பி. இந்த பாருங்க தயிர் சாதம், ஊறுகாய், கொஞ்சம் தக்காளி தொக்கு இருக்கு. காலையில் பூரி போட்டு கிழங்கு வச்சேன், அது அப்படியே இருக்கு. தர்ஷன் அண்ணன் சாப்பிடவே இல்லை.
வெங்காயம் வேணுமா? ஏதோ வெங்காயம் வேணுமா? அவ்வளோதான். சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் தான் இருக்கு. என்ன சாப்பாடு அக்கா? தயிர் சாதம் சாப்பிட்டது இல்லை தம்பி சொல்றீங்க. ஏன் கார்த்திக் வர்றதில்லை? அது கொஞ்சம் அந்த சதீஷ் தம்பிக்கும் கார்த்திக் தம்பிக்கும் கொஞ்சம் பிரச்சனைக்கா, அதனால அது வரமாட்டேங்குது. கொஞ்சம் மன வருத்தம் கார்த்திக்கு. நானே அதான் உங்கள்கிட்ட கேட்டேன், ஒரு லைவ்லேயே பார்த்தேன், அதுவும் பேசல, அப்புறம் நானும் பேசலக்கா. கொஞ்சம் எஸ்கேஎல் தம்பிக்கும் கார்த்திக் தம்பிக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம்க்கா, அதான் வர்றதில்லை. சுவாமி தங்கம் தயிர் சாதம் சாப்பிட்டது இல்லையா? அதான் ஏன் தம்பி தயிர் சாதம் சாப்பிட்டது இல்லைங்கிறீங்க? அப்பா என்ன வெங்காயம் வேணுமா? என்ன மோர் மிளகாய் வேணுமா? வெங்காயம் வேணுமா சொல்லுங்க. இல்லை போதுமா இதுவே? தக்காளி தொக்கு குருமா ஊறுகாய் தொட்டுங்க. மோர் மிளகா வேணா சொல்லுங்க, வறுக்கிறேன். சுவாமி தங்கம் தயிர் சாதம் சாப்பிட்டதே இல்லையாங்கிறாங்க. சுடரம்மா நான் பால் தயிர் நெய் சிக்கன் மட்டன் சாப்பிட மாட்டேன் அம்மாங்கிறாங்க. தம்பி அப்போ சிக்கன் பிரியாணினா பண்ணால் என்ன தம்பி பண்ணுவீங்க? ஹாய் அக்கா வணக்கம். வாங்க வாங்க நந்து தங்கம் வணக்கம்டா. கார்த்திக் என்னிடம் பேசுவதில்லைம்மா. ஏன்க்கா? ஏன்க்கா என்ன ரீசன்க்கா?
குஸ்கா மட்டும் சாப்பிடுவேங்கிறாங்க. நந்தினி தங்கச்சி மீண்டும் ஒரு அன்பு கலந்த இனிய வணக்கங்கிறாங்க. சுடரம்மா ஏங்கிறாங்க. ஏன்க்கா நீங்களா பேசுறது இல்லையா, இல்லை சாதாரணமாக பேசாமையே இருக்கீங்களா? நாங்களும் நிறைய நம்பர் வச்சுருக்கோம், ஆனால் பேசுறதே இல்லைக்கா. போப்பா சுவாமி, இதெல்லாம் சாப்பிடாம என்னப்பா போப்பா அப்படிங்கிறாங்க அக்கா. நந்து தங்கம் எப்படி இருக்கீங்க? தம்பி குட்டி எப்படி இருக்கு? இன்னைக்கு கடங்காமாக்கு பிறந்த நாளாட்டுக்கு எல்லாம் விஷ் பண்ணியிருந்தீங்க பார்த்தேன். நீங்கள் பண்ணியிருந்தீங்களான்னு தெரியல. அபி, சக்தி தம்பி, திவி. திவினா நம்ம லைவே வருதுல, என்ன கோவம் திவிக்கு? ஏன்ப்பா எல்லாம் வரீங்க அப்புறம் நிப்பாட்டிடுறீங்க, என்னமோ மாதிரி இருக்குப்பா. சுவாமி அண்ணா வணக்கங்கிறாங்க நந்து தங்கம். சுடரம்மா வணக்கங்கிறாங்க நந்து தங்கம். குட்டி தங்கம் என்னம்மா பண்ணுது? குட்டீஸ் என்ன பண்றாங்க? தூங்குறான் அக்கா அப்படிங்கிறாங்க. ஓகேம்மா ஓகேம்மா. என்னம்மா சமையல் இன்னைக்கு? இந்த பையனை காணோம் பாரு, பூரியை போட்டு கொடுக்காம. தயிர் சாதம். ஐயோ, நானும் தயிர் சாதம் தான் நந்து தங்கம். தயிர் தான். மொட்டை இது ஹோட்டல்னால ஒற்றையா இருக்கும். நானும் தயிர் சாதம் தான்மா. சுடரம்மா சின்ன இதோட பையன் தூங்குறானாக்கா, பெரியவனுக்கு ஸ்கூலுங்கிறாங்க. இங்கேயும் சாய்ஸ்டிக்கு ஸ்கூல்மா, தம்பிக்கு தான் லீவு. சுடரம்மா சின்ன வயதிலிருந்தே பழக்கமாச்சு அப்படிங்கிறாங்க. சுவாமி தம்பி நான் வேலைக்கு போகிறேன்டா, யார் ஃபோனும் பண்ணாலும் எடுக்க முடியாது, அதான் என் மேல் கோவம் போலுங்கிறாங்க அக்கா. அப்படியாக்கா? ஆமாம் வேலைக்கு போகிறேன், நீங்கள் உடம்பு பார்த்துங்கக்கா. தயிர் சாதங்கிறாங்க. வெறும் சோறு மட்டும்தான் நான் கேட்டு வந்தேன். அதேன் போய் போய் மதியம் வெறும் தயிர் வாங்கி சாப்பிட வேண்டும். அப்படியா? வெறும் சோறு மட்டும்தான் நான் கேட்டு கேட்டு வந்தேன். போய் மதியம் வெறும் தயிர் மட்டும் வாங்கி சாப்பிட்ணுங்கிறாங்க நந்து தங்கம். நந்து செல்லம் வணக்கங்கிறாங்க. இந்த வரேன்ப்பா. ஏன் என்ன பண்ணுது?
மிளகா
இது மிளகா சாப்பிடாதீங்க.
நந்து செல்லம் வணக்கம்டாங்கிறாங்க சுடரக்கா. தங்கச்சி வீட்டில் இருக்கேன். ஓ, அங்கே இருக்கீங்களா? கமல் பாப்பா வீட்டில் நல்லா இருக்காங்களா? சாய் பாப்பா ஸ்கூல் போய் விட்டாலாம்? போயிட்டாங்க தம்பி. ஹாய் அக்கா, வணக்கம். வாங்க வாங்க வினு தம்பி, வணக்கம். எப்படி இருக்கீங்க வினு தம்பி? Like done. Thank you thank you Vinu தம்பி. இப்போ தான் லைக்கை பார்க்குறேன். சுவாமி ப்ரோ நமஸ்காரங்கிறாங்க வினு தம்பி. வினோண்ணா வணக்கங்கிறாங்க நந்து தங்கம். நந்தினி சிஸ்டர் வணக்கங்கிறாங்க வினு தம்பி. வானத்தை பார்த்தேன், வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், சாய் மனுஷனை இன்னும் பார்க்கலையே. மனுஷன் இன்னும் பார்க்கலையா? பாருங்க பாருங்க, செந்தில் ப்ரோ இங்கே தான் இருக்காங்க. நாங்கள் தான் மனுஷங்க எல்லாம். இன்னும் நான் இன்றும் நாளையும் லீவு போட்டு விட்டேன்மா, ஜாலிங்கிறாங்க. ஏன்க்கா, என்னக்கா ஆச்சு? லீவ் போட்டாங்களா அக்கா? சுடரக்கா வணக்கங்கிறாங்க வினு தம்பி. செந்தில் அண்ணா வணக்கங்கிறாங்க நந்து தங்கம். நந்துமா வணக்கம். சாய்மா வணக்கங்கிறாங்க. வணக்கம் வணக்கம். அதுங்காட்டி இங்கே எங்கடா போனாங்க? நல்லா இருக்காங்க அக்காங்கிறாங்க நந்து தங்கம். சுவாமி ப்ரோ வணக்கம், நலமா சாப்பிட்டேலா அப்படிங்கிறாங்க நம்ம சாமி ப்ரோ. இங்கே இல்லை. சாமி தம்பி இங்கே வாங்க. அதுங்காட்டி எங்கே போகிறீங்க? வினுத்தங்கம் வணக்கம், நான் உனக்கு அக்கா வாங்குறாங்க. வினுத்தங்கம் வணக்கம், நான் உனக்கு அக்கா வாங்குறாங்க. அம்மா சொல்லுங்க வினு தம்பி, எனக்கு மட்டும்தான் அக்கா. செந்தில் ப்ரோ அன்பு கலந்த இனிய வணக்கங்கிறாங்க சுவாமி தம்பி. விடுங்க அக்கா, நீங்கள் பெரிய அக்காவாக இருந்துக்குங்க அக்கா, நானும் சின்ன அக்காவாக இருந்துக்கிறேன். போன வாரம் ரெஸ்ட்டு இல்லைம்மா, அதான். ஓகேக்கா ஓகேக்கா, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அக்கா. ரெஸ்ட் எடுத்து எடுத்து வேலையை பாருங்கக்கா. இந்த ஸ்டாண்டு எங்கே தான் போடுறதுன்னு தெரியல. காணாமல் போன ரூபா பற்றிய தகவல் கண்டுபிடிச்சு கொடுத்தா ஒரு தயிர் பட்டை ஒரே புளியம்பட்டை அனுப்பி வைக்கப்படுங்கிறாங்க. யாருப்பா அந்த ரூபா? ஆ, ரூபா அம்மாவை காணோமா? ரூபா அம்மா இங்கே தான் இருக்கான். தர்ஷன் மாப்பிள்ளை எங்கக்கா? அவன் விளாட ஓடிட்டான் தம்பி. அவன் சாப்பிட கூட இல்லை தம்பி, டீ குடித்தான். டீயை குடிச்சிட்டு விளாட போனவன் தான் தம்பி. 10:30 மணிக்கு தான் வந்து டீயை குடித்தான். வந்து குடித்தான், கொஞ்ச நேரத்தில் அப்படியே கிளம்பிட்டான். அவனுக்கு விளையாட்டு விளையாட்டுன்னு விளாண்டுக்கிட்டே இருக்கான் சுவாமி தம்பி. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. வினு தம்பி இருக்கீங்களா?
சின்ன தம்பி வந்துட்டு சொல்லாம கொள்ளாம எஸ்கேப் ஆயிடுறது. அம்மு அக்கா எங்க? அம்மு அக்கா வீட்டில் ஃபங்க்ஷன்மா. உங்கள் கொழுந்தனார் பசங்களுக்கு கல்யாணம் மாட்டுக்கு நாளைக்கு. நாளைக்கு தான் நினைக்கிறேன். பிப்ரவரி 2ஆ இன்னைக்கான்னு எனக்கே தெரில, நேத்தியான்னு. அதனால அவங்க வேலையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 15வது லைக் வாங்க வாங்க ஜோமா வணக்கம். சாயக்கா வணக்கம் வணக்கம்மா. இதே வரோன்மா ஒரு ஃபோன் கால்மா. ஆ ஓகேக்கா பாருங்கக்கா. செந்தில் ப்ரோ எந்த ரூபா அப்படிங்கிறாங்க நம்ம சாமி தம்பி. பட்டுக்கோட்டை ரூபாமாவாக தான் இருப்பாங்க. நந்தினி சிஸ்டர் வணக்கங்கிறாங்க நம்ம ஜோமா. ஓகே அக்காங்கிறாங்க நந்து தங்கம். சுவாமி என்ன நமஸ்காரங்கிறாங்க ஜோமா. ஜோதிலட்சுமி சகோதரி அன்பு கலந்த இனிய வணக்கங்கிறாங்க நம்ம சுவாமி தம்பி. ஜோதிலட்சுமி அக்கா அப்படிங்கிறாங்க நந்து தங்கம். நந்து தங்கம் நீங்கள் அன்னைக்கு இந்த கொண்டக்கடலை எல்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சிங்களே, கொதிச்சதுல அது என்னால் மறக்கவே முடியல. பட்டுக்கோட்டை ரவுடி பேபி ரூபாவா அப்படிங்கிறாங்க நம்ம சுவாமி தம்பி. 2000 கட்டு ரூபாய் சாமி. 2000 கட்டான் அந்த ரூபாவாம். நாங்கள் கூட ஆளை தான் தேடுறீங்களான்னு நினச்சா நீங்கள் பணத்தை தேடுறீங்க. ஜோதிமா வணக்கங்கிறாங்க நம்ம செந்தில் ப்ரோ. செந்தில் ப்ரோ நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? செந்தில் ப்ரோ வணக்கங்கிறாங்க நம்ம ஜோமா. ஜோமா என்ன சமையல்மா? சதீஷ் ப்ரோ காணோம். சதீஷ்னா வரதே இல்லைம்மா, யாரும் லைவுக்கே வரதில்லம்மா. ரொம்ப படுமோசமாக போயிட்டு இருக்கு நம்ம லைவ். வியூஸும் போக மாட்டேங்குது. ரீல்ஸ்னால் போட்டால் 60 தாம்மா போகுது. சொந்தமாக போட்டு வேஸ்ட்டுமா. அதுக்கு ஏதாவது எடிட்டிங் பண்ணி போட்டால் கூட ஓடுது. சும்மா சொந்தமான ஃபேஸ்னால் கட்டிக்க போட்டால் போகவே மாட்டேங்குது. சதீஷ் ப்ரோ வணக்கங்கிறாங்க. ஆனால் அந்த கோழி காமெடி தான் கொஞ்சம் கொஞ்சம் போகுது. சதீஷ் ப்ரோ காணோம். செந்தில் ப்ரோன்னு சிரிக்கிறாங்க நம்ம சுவாமி தம்பி. அக்கா இன்னைக்கு கனகா அக்கா தான் பிறந்த நாள். கனகா அக்காவுக்கு தானே பிறந்த? ஆமாம்மா ஆமாம்மா கனகாவுக்கு தான். ஜோதிலட்சுமி சகோதரி சாப்பிட்டேலா அப்படிங்கிறாங்க நம்ம செந்தில் ப்ரோ. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம சுவாமி தம்பி. மனைவிக்கு கணவனா குழந்தைகளுக்கு அப்பா ஒர்க் மனைவிக்கு கணவராகவும் குழந்தைகளுக்கு அப்பாவும் ஒர்க் பண்ணுறாங்கம்மா. Super super bro. கற்பகம் இப்படி ஒரு பதிலை நான் எதிர்பார்க்கவே இல்லையே. கற்பகம் அக்கா பிறந்தநாள் சொல்லி போட்டிருக்கீங்க தலைப்பு. ஆமாம்மா இன்னைக்கு கற்பகத்துக்கு பிறந்த நாள். கற்பகம்மாவே ஆனால் ஆளை காணோம். சொந்த வீடியோவும் வேஸ்ட். ஆமாம்மா சொந்த வீடியோனா நேற்று வியூஸ் போட்டேம்மா. அது 8 மணிக்கு அப்லோடு பண்ணி வச்சுருந்தேன். அது என்னமோ 11 மணிக்கு அப்லோட் ஆகிருக்கு. ஷெடியூலில் போட்டு பண்ணி வச்சுருந்தேன்னா அது பார்த்தீங்கன்னா 60 தாம்மா போயிருக்கு. 69 என்னமோ. வேஸ்ட்டுமா.
டெல்லியில் வேலைம்மா. அப்படிங்களா Senthil bro? Okay okay, super super. Joe அக்கா வாங்கக்கா, வணக்கம்க்கா. ஜோதி அக்கா அன்பு கலந்த இனிய வணக்கங்கிறாங்க சுவாமி தம்பி. ஜோதி அக்கா வணக்கங்கிறாங்க நந்து தங்கம். சுவாமி அண்ணா இனிதான் சாப்பிடணுங்கிறாங்க ஜோமா. சாமியாரேங்கிறாங்க ஜோமா. ஜோதி அக்கா. அக்கா பாவக்காய் குழம்பு சூப்பர்மா. நீங்கள் தான் ஹெல்த்தி ஃபுட்டு, நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமான உணவை சேர்த்துக்கிறது நம்ம ஜோமா தான். சுவாமி அண்ணா இனிதான் சாப்பிடணுங்கிறாங்க ஜோமா. சாமியாரே வணக்கங்கிறாங்க ஜோதி அக்கா. அக்கா பாவக்காய் குழம்புங்கிறாங்க, அப்பளம்ங்கிறாங்க. Super super. பாவக்காய் புளிக்குழம்பா இல்லை பாவக்காய் சாம்பாரா? நந்தினி அப்படிங்கிறாங்க நம்ம ஜோதி அக்கா. செந்தில் பிரதர் நானும் தான் டெல்லியில் ஒர்க் பண்ணுறேங்கிறாங்க சுவாமி தம்பி. டுகெதர் லைவ் வருவீங்களா? காட்டுறேம்மா. ஆ ஓகே ப்ரோ, நாளைக்கு வரேன் கண்டிப்பாக. இப்போ ஒர்க் பண்ணுதா என்னன்னு தெரில, நான் போட்டு பார்க்குறேன் நாளைக்கு. டுகெதர் லைவ் நாளைக்கு போடுறேன். ஆமாம், நாளைக்கு போட முடியாது, திங்கக்கிழமை போடுறேன். நாளைக்கு எங்கள் சித்தப்பா பாப்பாவுக்கு விசேஷம், எங்கள் ஊர் கோவில் கும்பாபிஷேகம். ஆமாம் அக்கா, டெல்லியில் வேலைங்கிறாங்க சுவாமி தம்பி. அக்கா நான் சொல்கிறது உங்களுக்கு தெரியலையா? இன்னைக்கு கனகா அக்கா மட்டும்தான் பிறந்த நாள். ஐயோ ஐயோ, எனக்கு தெரியலையேம்மா, சத்தியமாக தெரில. நந்து தங்கம் சாரிடா, யாருக்குடா பிறந்த நாள்? தம்பி குட்டிக்கா? ஐயோ இன்னைக்கு யாருக்குப்பா பிறந்த நாள்? சாரிம்மா, நான் அந்த இன்ஸ்டாகிராமை பார்த்த வாசி கனகாக்கு பிறந்த நாள் அபி சொன்ன வாசி போட்டேம்மா. சாரி சாரி, யார் பேரும் விட்டு போயிருந்தா சொல்லிடுமா, நான் சொல்லிடுறேன். நந்து தங்கம் சாரிடா சாரிடா. யார் யார் வீட்டில் என்னென்ன சமையல்? அக்கா இங்கே தயிர் சாதம்க்கா. ஜோதிலட்சுமி சகோதரி ஓகே ஓகே சகோதரிங்கிறாங்க. பாவக்காய் புளிக்குழம்பு அக்கா சூப்பர்மா சூப்பர்மா. அக்கா எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லை, நம்ம கனகா அக்காவுக்கு தான் பிறந்த நாள். கற்பகம்னு போட்டிருக்கேனாம்மா. ஐயோ சாரிம்மா சாரிம்மா. ஐயோ கட் பண்ணிட்டு போட்டாமா? ஐயோ கனகா கற்பகம்னு போட்டேம்மா. ஐயோ எனக்கு ஃப்ளோவில் வந்துருச்சுமா கற்பகம்மா. அக்கா எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லை, நம்ம கனகா அக்காவுக்கு தான் இருந்தாலும் வாழ்த்து சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி. ஐயோ சாரிம்மா. நந்தினி அக்கா வணக்கங்கிறாங்க, ஜோதி அக்காங்கிறாங்க. சாமி ப்ரோ கல்யாணம் பண்ணி அந்த பாவத்துக்கு நீங்கள் ஆளாக்கிட்டீங்களாங்கிறாங்க நம்ம செந்தில் ப்ரோ. சுவாமி என்னன்னு வணக்கங்கிறாங்க. இருங்கம்மா கட் பண்ணிட்டு போட்டாமா. ஐயோ காயலத்தை என்னை கன்ஃபியூஸ் பண்ணிருச்சே. கற்பகம் சகோதரி அன்பு இனிய வணக்கங்கிறாங்க. நீங்கள் கற்பகம் அக்காவுக்கு பிறந்த நாள் சொல்லி போட்டு.
ஐயய்யோ! எனக்கு கற்பகம் தான் வந்துருச்சுமா டக்குன்னு. கற்பகம் அக்கா வணக்கங்கிறாங்க. ஐயோ! புரியுதுமா. டக்குன்னு கனகான்னு போடுறதுக்கு கற்பகம்னு போட்டேம்மா. உங்க 2 பேரு பேரும் காவா? வேணாம்மா, லைவ் வர நேரம் இருக்காதுங்கிறாங்க. வேணாம்மா, லைவ் வர நேரம் இருக்காதுங்கிறாங்க. தலைப்பு மாத்தி வச்சுட்டீங்க. ஆமாம்மா. கனகா சகோதரி நான் தான் பிறந்தேன். ஐயோ! கனகான்னு தான்ப்பா போட வந்தேன். எனக்கு டக்குன்னு கற்பகம்மான்னு போட்டுட்டேன். கனகா போடுறதுக்கு கற்பகம்னு போட்டீங்க. ஆமாம்மா, ஆமா. ஐயய்யோ! கனகாம்மா பார்த்தா என்ன பண்ணுவாங்க? அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வயதை போய் வளர்கங்கிறாங்க அக்கா. பரவாயில்ல, பரவாயில்ல. தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. ஏம்மா நான் மாத்தி போட்டாம்மா? இருங்கம்மா மாத்தி போட்டுறேன். சூப்பர் சாயக்கா கற்பகம் சகோதரி அட்வான்ஸ் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஐயோ சாமிங்கிறாங்க. சாமி என்னன்னு மிக்க நன்றிங்கிறாங்க. போடுங்க சார் வெடியங்கிறாங்க. கற்பகம் அக்கா அட்வான்ஸ் இனிய என்னமோ தெரியல, உங்களுக்கு இன்னைக்கு விஷ் பண்ணணும் இருந்திருக்குமா. அக்கா நீங்க என்னை நினைச்சிட்டு இருக்கீங்க போல. ஆமாம்மா, எனக்கு டக்குன்னு கனகான்னு போடுறதுக்கு கற்பகம்னு வந்துருச்சுமா. ஐயோ சாமி அப்படிங்கிறாங்க. சாமி தம்பி. நந்தினி அக்கா ரொம்ப நன்றி அக்கா. நானும் தலைப்பு இப்பதான் போய் பார்த்து விட்டு வந்தேன். இருங்கப்பா. கற்பகம்மா அட்வான்ஸ் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். கனகாம்மாவுக்கு போட்டு வந்துடுறேன். என்ன குமாரோ அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு நிமிஷம் இருங்க. கற்பகம் சிஸ்டர் வணக்கங்கிறாங்க. இந்த ஜோமா இருங்க ஜோமா, ஒரு நிமிஷம் இருங்க ஜோமா. சுவாமி என்னான்னு சிரிக்கிறாங்க நம்ம கற்பகம்மா. ஏன்பா?